அனைவருக்கும் சிவமைந்தனின் அன்பு வணக்கங்கள். நம்ம எல்லாருமே நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய புகைப்படங்களையும் சரி உருவப்படங்களையும் வைத்து நாம் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோம். அப்படி வழிபாடு செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா நாம் செய்வதற்கரிய தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை செய்வோம். அப்படி பூஜை அறைகளில் நாம் செய்கின்ற அந்த தவறுகளை எப்படி சரி செய்து அந்த பூஜையை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற சில வழிமுறைகளை இதில் நாம் பார்க்கலாம். சாமிக்கு படைக்கும்போது வாழை இலை போட்டு படைக்கிறோம். அப்படி வாழை இலை போடும்போது பார்த்தீங்கன்னா வாழை மரத்திலிருந்து நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் வர வேண்டும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும் பொழுது கடவுள் உருவங்களின் பாதங்கள் மற்றும் முகத்தை பூக்களால் மறைத்து விடக்கூடாது. முகமும் பாதமும் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். நாம் எல்லாருமே இறைவனுக்கு அந்த மலர்கள் வைத்து தான் வழிபடுவோம். அப்படி வழிபடும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மலர்கள் வந்து இறைவனை மறைக்கவும் கூடாது, முகத்தை பாதங்களையும் மறைக்கக்கூடாது. எப்பொழுதுமே அந்த முகமும் பாதமும் திறந்த நிலையில் இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செல்வத்திற்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து படங்களை வைக்கவும். அது மாதிரி இறைவனுக்கு பூஜை செய்வாங்க பார்த்தீங்களா, பூஜை அறையில் இறைவனுக்கு பூஜை செய்யும் பொழுது பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து கொண்டு உட்கார்ந்து பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம் என்பதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ சிலையும் இடையில் போதிய இடம் விட்டு வைக்கவும். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம விசேஷ நாட்களில் அன்னமும் பொங்கல் போன்றவைகளை நம்ம வீட்டில் இனிப்பு வகையில் செய்வோம். அப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம எவர் சில்வர் பாத்திரங்களிலே நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பாத்திரத்திலிருந்து இலை வைத்து அதில் உணவை வைத்து நிவேதனம் செய்யலாம். அதுதான் ஒரு நல்ல முறை. எரியும் விளக்கில் எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவது, அதன் பிறகு அதை தன் தலையில் தடவி கொள்வது கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு நம்ம மலர்களை சாற்றியிருப்போம். அதுக்கு ஒரு 2 நாளில் ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா அது காஞ்சி போயிடும். அதற்கப்புறம் உலர்ந்த பூக்களை நம்ம எடுத்து திரும்பவும் அங்கேயே வச்சிருக்கக்கூடாது. அதை எடுத்து நாம் அப்புறப்படுத்தி இறைவனுக்கு வைக்கப்பட்ட அந்த மலர்களை ஒரு கவரில் போட்டு சேமித்து வைத்திருப்போம். அந்த காஞ்ச பூக்களை அதில் நாம் வைத்து நம்மளுடைய கூரை மேலேயோ எப்படியோ நம்ம போட்டு அதை பராமரித்து கொள்ளலாம். ஸ்ரீ சக்கரம், ஓம் மற்றும் திருசூலம் சின்னங்களை வாசல் கதவிலோ அல்லது உள்ளே நேரெதிரிலேயாக ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும்போது சட்டை பையிலும் வைத்து கொள்ளலாம். அதுபோல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நெடுந்தூரம் பயணம் மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் இறைவனிடத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், அந்த ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் திருநீர் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த ஆலயங்களில் கொடுக்குற திருநீரை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பீங்க. அப்போ அந்த திருநீரை நீங்கள் நெடுதூரம் பயணம் மேற்கொள்ளும் பொழுது சற்று கொஞ்சம் பூசிக்கொண்டு அப்படியே நீங்கள் உங்களுடைய பையிலேயோ இல்லை நீங்கள் கொண்டு போகிற ஏதாவது ஒரு இடத்துல அதை வைத்து கொண்டு போகிறதுனால நம்மளை காக்கும் இறைவன் பார்த்தீங்கன்னா நம்ம கூட எப்பொழுதுமே அந்த பாதுகாப்பு இருக்கும். நம்மளுடைய பயணத்தை நல்ல முறையாக மேற்கொள்வதற்கும் அவருடைய அருளானது நம்மளுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதனால் அவருடைய அந்த திருநீரை நம்ம கொண்டு போவது மிகவும் நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் நாம் சாமிக்கு தீபம் காட்டுவோம். அடுத்து அனைவருக்குமே அந்த தீபத்தை கொடுத்து அதை நாம் கண்ணில் போட்டுக்கொள்வோம். அப்போ அந்த தீபமானது பார்த்தீங்கன்னா தானாக தான் அணையணுமே தவிர, நம்ம வீடுகளில் பூஜை செய்யும்போது அது தானாக குளிர்வித்து அணையணுமே தவிர நாம் போய் அதை அமர்த்தக்கூடாது. வீடுகளில் பூஜை செய்யும்பொழுது இதை நாம் என்றுமே தெரிந்து வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதுபோல் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை விளக்கு அப்படிங்கிறது ஆலயங்களில் மட்டும்தான் நாம் ஏற்றணுமே தவிர வீடுகளில் பூஜை அறைகளில் நாம் ஏற்றக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா வீடுகளில் நம்ம காலை மாலையில் நம்ம பூஜைகளை மேற்கொள்வோம். அப்படி பூஜைகளை மேற்கொள்ளும் பொழுது விளக்கேற்றுவோம். விளக்கேற்றுற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யாராவது தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அப்போ நம்ம விளக்கேற்றக்கூடாது. அவர்கள் எழுந்ததுக்கப்புறம் தான் நாம் அந்த பூஜைகளை தொடங்கி விளக்கேற்ற வேண்டுமே தவிர யாரும் உறங்கி கொண்டு இருக்கும்போது அப்படி செய்யக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கும் பொழுதும் யாரும் உறங்கி கொண்டிருக்கும் போது அவர்களுடைய தலையின் அருகில் வைத்து நாம் அந்த தேங்காயை உடைக்கக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பூஜைகள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா திருநீரை நாம் நீரில் கரைத்து பூசக்கூடாது. தீட்சை பெற்றவர்கள் வேணால் திருநீரை நீரில் குழைத்து நாம் பூசிக்கொள்ளலாம். வீட்டில் நாம் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதே வீட்டினுள்ள அந்த தெய்வ சக்தியை அதிகரிக்கிறது தான். நாம் எந்த ஒரு செயலை நினைத்தும் நம்மளுக்கு கஷ்டம் இருக்குது, இல்லை ஒரு மன வேதனை இருக்குது, நிம்மதி இல்லை வாழ்க்கையில் அப்படிங்கிறப்ப நம்ம நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையோ இல்லை குல தெய்வத்தையோ நினைத்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இறையருள் அப்படிங்கிறது நம்ம வீடு முழுக்க நிறைந்திருக்கும். ஏன்னா தீபம் ஏற்றுவதே இறையருள் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ளே நிறைந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் தீபம் ஏற்றுவதை நம்ம சாதாரணமாக நினைத்து கொள்ள வேண்டாம். இறைவனோட அருளோடு தான் நம்ம அந்த தீபத்தை ஏற்றி இறைவனுக்காக வழிபடுகிறோம். அப்பேற்பட்ட அந்த தீபத்தை நம்ம சாதாரணமாக ஏதோ சும்மா சாமி கும்பிடுறோம், அதற்காக நம்ம தீபத்தை ஏற்றுறோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நாம் ஏற்ற வேண்டாம். இதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. தீபத்தை ஏற்றும் பொழுது நம்ம மனதார ஏதாவது நினைத்து கொண்டு தீபத்தை ஏற்றுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல நமக்கு அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம்.
அப்போ எதையுமே நம்பிக்கையோடு நாம் அந்த வழிபாடு செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களால் முடிந்தவரை எவ்வளவு தீபம் ஏற்ற முடியுமோ, வீடு முழுக்க உங்களால் எவ்வளோ தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்றி வையுங்கள். எல்லாமே தெய்வ அருள் அப்படிங்கிறது நிறைந்து இருப்பதற்காக மட்டும்தான். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கில் தீபம் ஏற்றுறோம். அப்படி ஏற்றும் பொழுது அந்த விளக்கில் நம்ம எண்ணெய் ஊற்றிருப்போம். அந்த எண்ணெய் தான் அந்த திரியின் வழியாக எரியணுமே தவிர திரியை நாம் முழுவதுமாக கருகி விடக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் திரி கூட எரிந்து விடுவதற்கு நிறைய சந்தர்ப்பம் உண்டு. அப்போ அந்த திரியை நாம் கருகி விடக்கூடாது, திரியை நாம் எரித்து விடக்கூடாது. அந்த எண்ணெய் தான் எரியணுமே தவிர திரி எந்த விதத்திலும் எரியக்கூடாது. அதுபோல் பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் ஊற்றி விளக்கை வைத்திருப்போம். அதில் ஏதாவது தூசி ஏதாவது விழுந்திருக்கும். அப்படி விழுந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு எரியட்டும்னு நம்ம விட்டுறணுமே தவிர அந்த தூசியை எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் கையை எடுத்து அந்த விரலால் நம்ம அந்த எண்ணெயை நோண்டக்கூடாது. அப்படி நோண்டுவதும் தவறான செயல் தான். அதுபோல் பார்த்திங்கன்னா ஆண்கள் நாம் பூஜை அறையில் இறைவனை வேண்டும் பொழுது வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா கிழிந்த தையல் ஆடைகளை நாம் உடுத்தக்கூடாது. அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் நிறைய சாமியோட உருவப்படங்களை வைத்திருப்போம். அப்படி பார்த்திங்கன்னா அந்த உக்கிரமாக இருக்கின்ற அந்த மகாகாளி, நரசிம்மர் இப்படி போன்ற அந்த உக்கிரத்தோடு இருக்கின்ற அந்த தெய்வங்களுடைய அந்த புகைப்படங்களை நாம் வைப்பதை தவிர்த்து விடணும். அந்த புகைப்படங்கள் இருந்தாலும் நீங்கள் கோயிலில் போய் அதை கொடுத்துருங்க. ஏன்னா அவர்களுடைய அந்த உக்கிரத்துக்கு நம்மளுடைய வீடானது அந்த இடத்துல தாங்காது. ஏன்னா நாம் ஒரு செயலை தொடங்குறோம், அதில் ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுடைய உக்கிரமும் நம்மளுக்கும் அப்படியே அந்த வீடு ஃபுல்லாக பரவி இருக்கிறதுனால நம்மளுக்கும் அந்த கோபமானது கட்டுக்கடங்காமல் இருக்கும். நமக்கு தெரியும் அந்த மகாகாளியும் நரசிம்மருடைய அந்த கோபமானது எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அவர்களுடைய போட்டோக்களை வீட்டில் வைப்பதை நம்ம தவிர்த்து விடணும். இருந்தாலும் நம்ம கோயில்களில் ஆலயங்களை போய் கொடுத்து விடுவது நல்லது. எப்பொழுதுமே முழு முதற் கடவுளான விநாயகரோட ஃபோட்டோவை நம்ம பூஜை அறையில் வைப்பது நல்லது. பூஜை அறைகளை நம்ம எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருப்பதும் மிகவும் நல்லது. காலை மாலை முடிந்தவரை காலை மாலையில் தினமும் விளக்கேற்றி வழிபடுவது அதுவும் சிறந்தது தான். எப்பொழுதுமே நம்ம ஆலயங்களுக்கு செல்கிறோம் இறைவனை வழிபடுவதற்கு, வீட்டிலிருந்து ஆலயங்களுக்கு செல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் முதல்ல நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை நம்ம வழிபட்டு விட்டு அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு தியானத்தை மேற்கொள்ளணும். நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம அங்கிட்டு இங்கிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்போம், இல்லை வேறு சிந்தனைகளை இருப்போம். அப்போ நம்மளுக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்ப அந்த சிந்தனைகள் நமக்கு அந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம இடத்துல நம்ம பூஜை அறையில் உட்காந்து இறைவனை நினைத்து கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு தியானத்தை மேற்கொள்ளிட்டு அதற்கப்புறம் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது அது ஒரு நல்ல வழிபாடாக இருக்கும். மனதார நம்ம இறைவனோட அருளை பெறுவதற்கும் அது உகந்ததாக இருக்கும். இப்போ மேற்கூறிய கருத்துக்களை நீங்கள் நினைவில் கொண்டு உங்களுடைய பூஜை அறைகளை எப்பொழுதுமே பேணி பாதுகாத்து நல்ல முறையில் பராமரித்து வாருங்கள். இறையருள் பெற்று எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.